அவர் கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா, திங்க் பண்ணுறோம், ஆசிலேட் ஆகுது. மெடிடேஷனில் நம்மளுடைய ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தா திங்கிங் சொல்லி சொல்லுவோம். பட் ஆனால் ஒன்றாம் கிளாஸ் போட்டு நம்ம படிப்பை நிறுத்துறது இல்லைல்ல, மேலே படிக்கணும். இந்த திங்கிங்கிறது ஒரு பீரியட் ஆஃப் டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபீலிங் அப்படின்ற ஸ்டேஜுக்கு வரும். ஒரு ப்ராக்டிக்கலான எக்ஸாம்பிள்னால் உங்களுக்கு கடவுளை பற்றிய முதலில் சிந்தனையில் ஈடுபடுகிறீர்கள். அதற்கு அப்புறமாக அந்த சிந்தனைகளானது அவரை பற்றிய உணர்வுகளாக மாறும். இப்போ கடவுளோட இருந்தால் எப்படி இருக்கும்? கடவுள்ன்றதை நீங்கள் எது வேணால் ரீப்ளே உங்கள் லவராக வச்சுக்கோங்க, ஒய்ஃபாக வச்சுக்கிறீங்களா இல்லைன்றது உங்கள் இஷ்டம். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த திங்கிங்கிறது ஃபீலிங்க்கு வரும். What I think about I start feeling. அது எங்கள் எண்ட் ஆகுமானா அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறோம். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எதை பற்றி நான் தொடர்ச்சியாக சிந்தனை செய்து எதை பற்றி நான் உணர ஆரம்பிக்கிறேனோ அதுவாக மாற வேண்டும் என்ற எண்ணம். நம்மளுடைய நாயன்மார்கள் அறுபத்தி மூணு பேர் கதையாக இருக்கட்டும், ஆழ்வார்கள் கதை, ஆண்டாள் கதை, ஸ்ரீவில்லிபுத்தூர், இல்லை நார்த் இந்தியாவில் மீரா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தது அவங்க எந்த ஸ்டேஜுக்கு போகிறாங்க? எதை பற்றி நான் அன்பாக இருக்கிறோம் அதுவாக மாற வேண்டும் என்ற எண்ணம், பிகமிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஸ்டேஜையும் தாண்டும் பொழுது duality disappears, you become singular, you become one with the object. அந்த ஸ்டேஜுக்கு பேர் பீயிங் சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து ஆக்சுவலாக நீங்கள் வந்து கிருஷ்ணர் ராதை, இந்த இது மதம் சார்ந்த விஷயம் இருந்தாலும் புரியறதுக்காக அவங்க வந்து ராதை வந்து கிருஷ்ணனை பற்றி யோசிச்சு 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 தங்களுடைய எண்ணம் உணர்வு நிலைமையில அந்த பக்தி மீறி அவங்களே கிருஷ்ணராக மாறி தன்னையே வந்து அவங்க ராதை ராதைன்னு கூப்பிட ஆரம்பிப்பாங்க. கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கூப்பிட ஆரம்பிச்சோம் ராதை. அது வந்து ஃபைனல் ஸ்டேட் ஆஃப் பீயிங். இது வந்து நீங்கள் ஸ்டடீஸில் அப்ளை பண்ணலாம், ஸ்போர்ட்ஸில் அப்ளை பண்ணலாம், மேனேஜ்மெண்ட்டில் அப்ளை பண்ணலாம், டீச்சிங்கில் அப்ளை பண்ணலாம், லைஃப்பில் அப்ளை பண்ணலாம். You think, you feel, you become and then you be. அதுக்கப்புறம் ஸ்டேஜஸ் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல நான் நிறுத்துறேன். இதை செய்யும் போது அவர் கேட்ட இன்னொரு கேள்வி, எண்ணங்கள் அலைப்பாயுது. இப்போ நம்ம இங்கே உட்காந்துட்ருக்கோம், ஐம்புலன்கள் கேட்குதா? ஸ்மெல்லு பார்க்குறோம், இதே மாதிரி ஸ்பரிசம், இந்த மாதிரி விஷயங்கள் ஒன்று ஒன்றுத்துக்கு இருக்கு இல்லையா, அஞ்சு விஷயங்கள். இதே மாதிரி உங்களை ஆழ்நிலையுடைய நேச்சர் பார்த்தீங்கன்னா எண்ணங்கள்.
இப்போ யாருமே வந்து தியானத்தில் எனக்கு காது கேட்குதுன்னு யாரும் எனக்கு கம்ப்ளைண்ட் இது பண்ணது, எண்ணங்கள் வருது. தியானம் பண்ணும்போது காது கேட்டதா? பக்கத்தில் நடக்கிறவங்க சத்தம், என்ன பண்ணீங்க? விட்டுட்டோம், இக்னோர், அப்படியே அது பாட்டு போயிடும். கண்ணை நம்ம ஏன் மூடுறோம்? ஃபஸ்ட்டு சைன் கண்ணில் தான் மேக்ஸிமம் டிஸ்ட்ராக்ஷன். அதனால் கண்ணை நம்ம மூடுவோம். எதற்காக? To turn inward. கோயிலில் போகிறீங்க, கடைசியில் நீங்கள் சாமி கும்பிடும்போது ஆராதனை காட்டும்போது என்ன பண்ணுறீங்க? கண்ணை முடியும். எதனால் கண்ணை மூடுறீங்க? உள்ளே இருக்காருன்றது நமக்கு இன்ட்யூட்டிவாக தெரியும். இந்த ஐம்புலன்கள் கட்டாயம் வரும்போது ஆறாவது புலன் தான் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆழ்நிலை மனதினுடைய வெளிப்பாடுகள். இப்போ எங்கள் வீட்டில் யாரோ வந்து பெல் அடிச்சுனே இருக்காங்க, ரெண்டு தடவை மூணு தடவை பெல் அடிக்கலாம் என்ன பண்ணுவாங்க? போயிடுவாங்க. வீடு பூட்டி இருக்கு இல்லைன்னு சொல்லி போயிடுவாங்க. நாம் நார்மலாக ஸ்டாண்டர்டாக கடன் வாங்கிட்டு எஸ்கேப் ஆகிறது அப்படி தானே. இப்போல்லாம் ஜிபேயில் கேட்குறாங்க அமௌண்ட்டு. ஆனால் இதே மாதிரி உங்களுடைய தியானத்தில் வரக்கூடிய எண்ணங்களை நீங்கள் அதற்கு எந்த விதமான சக்தி கொடுக்கலன்னா அது அது பாட்டுக்கு போயிடும். எனக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து செகண்ட், ஒரு நிமிஷம், அதுக்கப்புறம் I am lost. இது உங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் வரும். அதற்கு நீங்கள் தமிழில் சொன்னால் சட்டை செய்யாதீர்கள். அதை பற்றி நீங்கள் கண்டுக்கலாம், அது பாட்டு போயிட்டுருக்கும். எப்படி என்னுடைய காது கேட்பதோ, மூச்சு விடுவதோ, உணர்வதோ, ஸ்பரிசங்களோ எனக்கு தொந்தரவு இல்லையோ, அதே போன்று தியானத்தின் போது வரக்கூடிய எண்ணங்களையும் விட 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 அதுவும் உங்களை விட்டுட்டு போயிடும். இங்கிலீஷில் எப்பவும் சொல்லுவாங்க, what you give attention gains power. You give attention to thoughts, it will gain power. You don't give attention, it will go. அது பாட்டுக்கு போயிடும். வேற ஏதாவது
Possible I can get guidance from you.
அவங்க கேட்ட கேள்வி முதல்ல அது ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன். நான் எங்கேயுமே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அட்வைஸ் பண்ணுங்கன்னு சொல்லவே மாட்டேன். ரமணா படத்தில் ஒரு கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு விஜயகாந்த் சொன்ன, என்னது தமிழ்லேயே பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை தயவு செஞ்சு அட்வைஸ் மட்டும் கொடுத்துறாது. நார்மலாக நான் வந்து ஒரு ரிவர்ஸ் சைக்காலஜி தான் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட யூஸ் பண்ணுறது. நமக்கு நிறையா படித்தோன்ற எண்ணம் இருக்குது, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தனக்கு ஆக்சுவலாக எல்லாம் தெரியுன்ற எண்ணம் உண்டு. அப்படி நான் பெஸ்ட்டு நான் டீல் பண்ண விதத்தில் இந்த சுச்சுவேஷனில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் உன் முன்னாடி இருக்குது நீயே சொல்லு. அதாவது டீச்சிங்கில் ரெண்டு வகை இருக்குது, படித்ததை ஒப்பிக்கிறது. ரெண்டாவது இது ரொம்ப கஷ்டமானது, இதுக்கு பொறுமை வேணும், ஃபெசிலிட்டேஷன் சொல்லி சொல்லுவாங்க. அது நார்மலாக காலேஜ் டீச்சருக்கு ஃபெசிலிட்டேஷன் வராது. ஏன்னா உங்களுக்கு சிலபஸ் இருக்குது, முடிச்சாகணும், சொல்லி ஆகணும், வெளியில் போய் ஆகணும். கரெக்டாக ஃபெசிலிட்டேஷன் செஷன், Leadership செஷன்ஸில் நான் யூஸ் பண்ணுறது எந்த கேள்விக்கும் நேரடியாக வாய் திறந்து பதிலோ அட்வைஸோ கொடுக்காதீங்க. ஏன்னா மனிதர்களுக்கு எங்கள் குருநாதர் சொல்கிற மாதிரி தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது சதவீதம் அவங்களுக்கு பதில் ஏற்கனவே தெரியும். நம்மள்ட்ட அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க? அஃபர்மேஷன்.
அப்படி நான் அவன்கிட்ட சொன்னேன், இதை பாருப்பா சாப்பிட போறியா, நம்மளுக்கு முன்னாடி என்ன வைக்கிறான் மெனு கார்டு, கடைசியில் நீங்கள் என்ன எடுப்பீங்க, அதே ரெண்டு இட்லி வடை பொங்கல், நம்ம அது இருபத்தேழு ஐட்டம் இருக்கும் கரெக்டாக. காத்தால எங்களுக்கு அதான் ஆச்சு. வரிசையாக சொன்னால் கடைசியில் இட்லி பொங்கல் வடை இதோட முடிஞ்சு போச்சு. இதே மாதிரி அவங்களுக்கு என்ன பதில்ன்றது தெரியும். அவங்கள ஓனர்ஷிப் எடுக்க வச்சிங்கன்னா அதை அவங்க செய்யறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. அப்படி இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க, டீச்சர் அட்வைஸ் பண்ணாங்க, I don't take ownership. இதுக்கு அடுத்தது இதான்ப்பா சுச்சுவேஷன், நீ நல்லா படித்தவன் உனக்கு தெரியும். இதனால தான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம ஸ்கில்லு கொடுக்கணுமே ஒழிய, நான் முதல்ல சொன்ன மாதிரி what to think about is more important than how to think. அவனுக்கு இதை பற்றிலாம் யோசி, இதை பற்றி நீ யோசிப்பா, என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது கொண்டு வா, நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். டைம் ஆகும். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் பட்டுன்னு சொல்லிட்டு போகிறது ஒரு நிமிஷத்தில் முடிஞ்சுன்னா நமக்கு பொறுமை கிடையாது சொல்லிட்டு போயிடுவோம். இல்லைப்பா இது இது இருக்குது, கிளாஸுக்கு அது எக்ஸசைஸ் ஆகும், இதுதான் இஷ்யூ, என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது எல்லாரும் சொல்லுங்கள். எல்லாரும் சொல்லுவாங்க, போர்டில் எழுதுங்க. வாழ்க்கையில் நீங்கள் ஆக்சுவலாக முடிவு எப்படி எடுக்கிறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லாருமே எப்படி நம்ம நார்மலாக முடிவு எடுக்கிறோம்? புடவை வாங்க கடைக்கு போகிறீங்களா? ஒத்துக்கிறாங்க, பரவாயில்ல. ம் ஒரு ஆயிரம் புடவை பார்க்குறோம், வாங்கிடுறோமா? ஆ பதில் வருது பாருங்க. ஆனால் ஃபைனலி புடவை வாங்கிறதுக்கு பெஸ்ட் வழி என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒரு நான் வந்து ஆக்சுவலாக கவுண்டர் சேல்ஸ் பண்ணலாம் அந்த காலத்தில் ட்ரைனிங் கொடுக்கறது உண்டு, லேடிஸ் சைக்காலஜி சொல்லாமா? ஆ ரொம்ப எப்படி புடவை வாங்கணும், எப்படி புடவை விற்கணும்னு சொன்னால் மொத்தம் ஆயிரம் புடவையும் எடுத்து கவுண்டரில் போடாது, முதல்ல ரெண்டு புடவை வை. ரெண்டு புடவை வைக்கும்போது என்ன ஆகும்? ஒன்று இது இல்லைன்னா மேடம் இது வேணாமே எடுத்து கீழே வச்சாங்க, அடுத்தது வை, அடுத்தது வச்சு கடைசியில் அவங்களே பார்த்தீங்கன்னா அவங்களே சூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் ஆயிரம் புடவை முன்னாடி போட்டீங்கன்னா எந்த புடவையும் வாங்க மாட்டாங்க. இதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரெண்டு ஆப்ஷனை சொல்லு, இதில் இது எதுப்பா பெஸ்ட்டு, இதை எடு, அடுத்ததுக்கு போ, இன்னொருத்தோட கம்பேர் பண்ணி எதுக்கு போ, இந்த நாலுத்துல நீ சூஸ் பண்ணிட்டியா, இது கரெக்டாக இருக்கா, இது உனக்கு பண்ணணும்னு தோணுதா, இது உனக்கு பிடிச்சிருக்கா, செஞ்சு பார்க்குறியா, செய்யின்னு சொல்லாது. ஏன்னா செய்யின்னு சொன்னால் இவனும் செய்ய மாட்டான். நம்ம செஞ்சோமா படிக்கும்போது, அப்புறம் அதை மட்டும் அவன்கிட்ட எதிர்பார்த்தா எப்படி நடக்கும்? இதை நீங்கள் செய்ய மெதுவாக இந்த ப்ராக்டிஸை ஃபெசிலிட்டேஷன் மோடில் போக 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 அவன் அந்த ஒரு சாய்ஸ் எடுக்கிறான் இல்லையா, அது அவனுடைய வாழ்க்கையினோட குறிக்கோளோட ஒத்து போகுதான்றதை அவனே கண்டுபிடிக்கிறதுக்கான வழிமுறைகளை கொடுக்கும். இது உன்னுடைய லைஃப் குறிக்கோள் என்னப்பா, என்ன ஆகணும் உனக்கு? இல்லைங்க இப்படி ஆ நிறைய பேருக்கு அந்த ஆப்ஷனே தெரியாது. மெதுவாக அதை நீங்கள் எஜுகேட் பண்ண மூணு நாலு வருஷம் உங்களோட ட்ராவல் பண்ண போகிறாங்க. ஃபஸ்ட் இயரில் பியூர்லி கோலுன்னு ஒன்று வாழ்க்கையில் இருக்குது. நான் இன்னைக்கு இவ்வளோ பேருக்கு சொன்னேன்னு யாராவது இது வரைக்கும் எழுதி என்னோடய வாழ்க்கையோட குறிக்கோள்னு எழுதிருக்கீங்க ஒருத்தர் கேளுங்க பார்க்கலாம். யாராவது இருக்கீங்களா அது மாதிரி? வாய்ப்பே இல்லை ராஜா. நீங்கள் எழுதிட்டீங்களா? சரி, ஒருத்தர் எழுதிருக்காங்க, அவங்கள மன்னிச்சு விட்டுருக்காங்க. அவனும் நம்ம செய்ய மாட்டோம். ஏன்னா உடனடியாக சொன்னோம் செஞ்சுட்டா மனுஷனுக்கு இருக்க ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? Free will. உங்கள் எல்லாருக்கும் ஃப்ரீ will இருக்கா? இருக்கா இல்லையா? இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஃப்ரீ will உலகத்தில் யாருக்குமே கிடையாது. அது தெரியுமா உங்களுக்கு?
என்னுடைய ஃப்ரீ will நான் நினைக்கிறத இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது யார்? சோஷியல் மீடியா, பேப்பர், நியூஸு, என் ஃப்ரெண்ட்ஸு, என் வாத்தியார், எங்கள் அப்பா அம்மா, என் ரிலேட்டிவ்ஸ், ஒரு முப்பது நாற்பது பேர் வந்து இப்படி யோசி, இப்படி யோசி, இப்படி யோசி, இப்படி யோசி, அதில் நான் உனத்தை எடுத்து நான் ஃப்ரீ will நினச்சி நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன். கரெக்டாக? ஏன் ரொம்ப நேரம் பாவம் நிற்கிறீங்க, உட்காருங்க. எவ்வளோ நேரம் பேசுவோம், மைக்கு கொடுத்தா எனக்கே தெரியாது. அதனால் ஸோ இந்த ஃப்ரீ will இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா அந்த அடலசன்ட் ஸ்டேஜை தாண்டும் பொழுது அவங்களுக்கு இந்த உலகத்துக்கு தான் யாருன்ற ப்ரூவ் பண்ணுன்ற ஒரு நிலைமைக்கு அவங்க வராங்க. அந்த பதினஞ்சு பதினாறு வயசில் வரும்பொழுது அந்த அடலசன்ட், அந்த டீன்லேருந்து பிரேக் அப் ஆகி மேலே வரும், அதுலேருந்து பிரேக் அவுட் ஆகி மேலே வரும்போது they want to keep expressing themselves. அதை நீங்கள் தடை போட்டிங்கன்னா அவங்களுக்கு நேச்சுரலாகவே இருக்கக்கூடிய திங்கிங் எபிலிட்டி நீங்கள் கர்டைல் பண்ணிடுவீங்க. இந்த ஃப்ரீடம் என்ன பண்ணிட்டு போகிறான்? மிஞ்சி போனால் ஒன்றும் பண்ண முடியாது. மிஞ்சி போனால் என்ன ஒன்று செய்வாங்க, இல்லை செய்ய மாட்டாங்க. செஞ்சான்னா it will take them somewhere, either positive, negative. They don't do, again it's gonna take them positive, negative. இதுக்கு உங்களுக்கு அசாத்திய பொறுமை வேணும், அவன் மேலே நம்பிக்கை வேணும். இதை நீங்கள் செய்ய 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 கிளாஸில் இந்த அட்வைஸுன்றதை விட்டுட்டு ஃபெசிலிட்டேஷனுக்கு போங்க. எனக்கு ஏற்கனவே தெரியுன்ற அவனோட எண்ணத்தில் எங்கே எங்கே கோர்ஸ் கரெக்ஷனோ அதை மட்டும் கொஞ்சம் ஸ்லைட்டாக கொடுத்துட்டே வாங்க. ஃபிசிக்ஸ் வாத்தியார் யாராவது இருக்கீங்களா? நல்லா மாட்டினார், வாங்க. இரநூத்தி பதினொன்றுக்கும் இரநூத்தி பன்னெண்டுக்கும் வித்தியாசம் சொல்லுங்க. ஃபிசிக்ஸ் தாங்க இது. ஹீட்டு தெரியுமா? அந்த சப்ஜெக்ட்லேயும் கொஞ்சம் படிச்சு பாருங்க. இப்போ ஒரு சின்ன ஒரு சொன்டனி கண்டுபிடிச்சிருவீங்க. Two hundred eleven Fahrenheits, two hundred and twelve degree Fahrenheits. இதுலேயும் பதில் சொல்லுங்க. மதுரைக்கு வந்த சோதனை. இரநூத்தி பதினோரு டிகிரி ஃபாரன்ஹைட் வரைக்கும் தண்ணீரானது கொதிநீராக இருக்கும். இரநூத்தி பன்னெண்டு டிகிரி ஃபாரன்ஹைட்டில் கொதிநீரானது ஆவியாக மாறும். கொதிநீரினோட அப்ளிகேஷன் என்ன? குளிக்கலாம்னு சொல்லாதீங்க, அதில் குளிச்சிங்கன்னா ஸ்கால்டிங் ஆகிடும். ரொம்ப கம்மி, இரநூத்தி பன்னெண்டு டிகிரி அது ஆவியாக மாறுகிறது. என்ன ஹெல்ப்பு, என்னெல்லாம் பண்ண முடியும்? ஒரு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி உலகத்தில் எல்லாரும் ட்ராவல் பண்ணாங்க, அதே ஸ்டீம் இன்ஜின் வச்சு தான் கப்பல்லாம் போயிருந்தது, கறிக்கு அப்புறம் ஸ்டீம். அந்த ஒரு டிகிரி சேஞ்ச் கொண்டு வரணும்னா அந்த இரநூத்தி பதினோரு டிகிரி வரைக்கும் அது கொதி ஏற்றினே வரணும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த ஷிஃப்ட் வரணும்னா நீங்கள் மெதுவாக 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 அவனோட திங்கிங்கை நீங்கள் மெதுவாக மாடிஃபை பண்ணணும் பாசிட்டிவாக. கடைசி வரைக்கும் அவனுக்கு நான் தான் யோசிச்சேன்ற ஃபீலிங் இருக்கணும். அப்போ தான் அவன் அதுக்கு உணர்வு முறையாக கிரிப் எடுத்துப்பான். வாத்தியார் சொன்னாருன்னு சொன்னால் சாயங்காலம் போகும்போது விட்டுட்டு போயிடும். நான் முடிவு பண்ணேன், நான் ஒரு பொண்ணுக்கு கமிட்மெண்ட் கொடுத்தா நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு லைஃப் லாங் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அப்படின்றது அவங்களுடைய திங்கிங். ரைட்டாக தப்பா வேறு விஷயம். எங்கள் அப்பா அம்மா பார்த்து பண்ணி வச்சாங்க, நீ தானே பண்ண, நீ போய் வாழு.
இது மாதிரி இருக்கிறது ஒரு திங்கிங். ஸோ நீங்கள் தான் இதுக்கு முடிவு எடுக்கணும். இப்போ நான் பதில் சொல்லலை, I am facilitating. பதில் சொல்லி தான் ஒரே லைனில் சொல்லிட்டு ஃபெசிலிட்டேஷன் பாருங்க, பன்னெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. எது பெட்ரு? எது பெட்டர்? சத்தமாக சொல்லுங்க. இப்போ இது யார் பதில் சொன்னது? சொல்ல வச்சது யார்? ஆனால் சொன்னது நீங்கள். இனிமேல் ஒத்துப்பீங்களா? இதை போய் கிளாஸில் செய்யுங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். செய்யலாம்னு நினைக்கிறீங்களா? அடுத்தது ஓகே, நம்மளுடைய வாத்தியாரோட கேள்வி. என்ன சப்ஜெக்ட் எடுக்கிறீங்க? Management. Very good. உலகத்திலே ரொம்ப கஷ்டமான விஷயம் மேனேஜ்மெண்ட்டில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முடிவெடுத்தல் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். நம்ம லைஃப் லாங் நம்ம எடுத்த முடிவுகள் தான் நமக்கு இன்னைக்கு ஆப்பாகவோ தோப்பாகவோ மாறிடுது. கரெக்டா? நீங்கள் எப்படி முடிவு எடுக்கிறீர்கள் நீங்கள் முதல்ல யோசிச்சு பாருங்கள். நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்க ஆக்சுவலாக லைஃப்பில்?
As you, as you said before, influence தான் சார். இன்ஃப்ளூயன்ஸ்.
இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தாலும் இந்த இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாம் என் கண்ணு முன்னாடி என்னவாக தெரியும்? சாய்ஸஸாக தெரியும். Choice one, choice two, choice three, choice four, choice five. கடையில் போகிறோம், அதே ஹோட்டல் எக்ஸாம்பிள், மெனு கார்டு கொடுக்குறான். நம்ம நார்மலாக அவனை கேட்குற கேள்வி என்ன? இந்த ஹோட்டல் எதுங்க ஸ்பெஷலு கேட்போமா? அவன் பதில் நேரடியாக சொல்ல மாட்டான். சார் நார்மலாக எல்லோரும் இது சாப்பிடுவாங்க, அது சாப்பிடுவாங்க. ஃபைனலி அந்த டிசிஷன் எடுக்கிறது யாராக இருக்கணும்?
நம்மள.
தானாக இருக்கணும். இந்த டிசிஷன் என்னவாக மாறும்? ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்க, முடிவு எடுக்கிறீங்க, அந்த முடிவு என்னவாக மாற வேண்டும்? குறிக்கோள் செயலாக மாறாது, குறிக்கோளாக மாற வேண்டும். நான் நல்லா படித்து வாழ்க்கையில் முன்னேறணும், இது ஒரு முடிவு. இது என்ன குறிக்கோளாக மாறணும்? இந்த காலேஜில் இந்த டிகிரியில் இந்த மாதிரி படித்து இந்த லெவலில் வரணுன்ற முடிவு. அந்த முடிவுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல் திட்டம், அதுக்கப்புறம் செயல். இது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் பொழுது life is nothing but a collection of the choices that you make and the execution you ஃபாலோன்னு மேனேஜ்மெண்ட்டில் சொல்லுவாங்க. இது அவனுக்கு நான் முதல்ல புரிய வைக்கணும். எனக்கு நான் முதல்ல புரியணும். It is all a sum of all the choices I made. இன்றைக்கி இந்த காலேஜில் ஒர்க் பண்ணி இந்த டேட்டில் இந்த ரூமில் நீங்கள் உட்காந்துருக்கிறீங்கன்னா லாஸ்ட் ஆறு மாதம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் நீங்கள் எடுத்த சாய்ஸஸ்னுடைய இது ஒரு பிரதிபலிப்பு. இது அவனுக்கு புரிய வைக்கணும். தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிறதுன்னு அது மாதிரி அவனுக்கு முதல்ல புரிய வைக்கணும். உன்னோட சாய்ஸஸ் தான் உன்னுடைய வாழ்க்கை உருவாகும். இந்த சாய்ஸஸை கம்ப்ளீட்டாக வேறு யார்ட்டையும் கொடுத்துறாத.
இதே தான் உங்களுக்கும் சாய்ஸஸ் நீங்கள் எடுங்க. அந்த சாய்ஸஸை சயின்டிஃபிக்காக, லாஜிக்கலாக, லெஸ் எமோஷனாக முடிவாக மாற்றுங்க. இதற்கு தான் நீங்கள் கேட்ட இரண்டாவது கேள்விக்கான பதில். தியானம் எனக்கு அந்த கிளாரிட்டியை கொடுக்கும். Meditation பண்ணும்போது ஒன்று முக்கியமாக ஆகும், you have less of emotions, more of feelings. ஃபீலிங்க்கு எமோஷனுக்கு என்ன வித்தியாசம்? எமோஷன்றது ஸ்மோக், ஃபீலிங்கிறது ஃபயர். உங்களுடைய ஃபீலிங்க்கும் உங்களுடைய திங்கிங்க்கும் ஒரு பேலன்ஸ். ஆக்சுவலாக ஃபீலிங் பற்றி நான் கான்ஷியஸாக வந்துட்டு பேசலை, நான் வெறும் திங்கிங் பற்றி தான் பேசினேன். இந்த ஃபீலிங்னுடைய பேலன்ஸும் திங்கிங்கோட பேலன்ஸும் எனக்கு வர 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 இதுதான் முடிவு. இந்த முடிவின் மூலமாக நான் எப்படி உணர்கிறேன், இது இரண்டு பேலன்ஸாக இருக்கும்போது தான் அது ஆக்ஷனாக மாறும். இது நிறைய ஸ்டடியில், சைக்கலாஜி சைக்கலாஜிக்கல் ஸ்டடியில் வந்த ஒரு அவுட்புட். வெறும் திங்கிங் ஆக்ஷனாக மாறாது. அந்த thinking has to be backed by feeling. எனக்கு ஒருத்தைய பார்த்து பிடிக்குதுன்னா அவளோட வாழணுன்ற ஃபீலிங் வரும்போது தான் நான் ப்ரப்போஸ் பண்ணுறதோ கல்யாணமும். இதே தான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன், நாளைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னால் அவங்களுக்கு இது புரியும். இந்த வயசில் என்ன சார் நான்லாம் ஏற்கனவே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கலாம் நீங்கள். இது உங்களுக்கு இது வரைக்கும் புரியுது இல்லையா? அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண முடியும் உங்கள் வாழ்க்கையில்?
டெசிஷன் வந்து தியானம் பண்ணி முடிவு.
At some point of time you have to realize finally, for all decisions that are either imposed or that I take, I alone am accountable. I have to take ownership. யாரோ என்ன தாலி கட்ட சொன்னாலும் நானே போய் கட்டினாலும் வாழ வேண்டியது நான் தான். அதே மாதிரி தான் உங்கள் முடிவுகளும். ஒவ்வொரு முடிவும் நீங்கள் ஒரு சி யோக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க மேனேஜ்மெண்ட்டில். ஒரு ரோடுக்கு வரீங்க, there is a Y யோக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இடத்துல லெஃப்டில் போகலாம், ரைட்டில் போகலாம். ஒரு தடவை போயிட்டீங்கன்னா you turn அடிக்கிறது கஷ்டம், முடியாதுன்னு இல்லை, கஷ்டம், டைம் ஆகிடும். உதாரணத்துக்கு இன்றைக்கி இருபத்தி மூணு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இருபத்தி மூணு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க. அது உங்களை இன்றைக்கி உங்கள் கொண்டாந்துருக்கும். அதை போய் மாற்ற முடியுமா? முடியாது. Maybe we can mitigate the risk, but we can change the decision. அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை. அந்த முடிவெடுப்பது என்பது நீங்கள் மேனேஜ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆஃபீஸ் கோயர் இருபதுலேருந்து முப்பது முடிவுகள் எடுக்கதா சொல்கிறாங்க. அந்த ஒவ்வொரு முடிவும் ஒரு செகண்ட் உட்காந்து, நாங்கள் இதுக்காக தான் சொல்கிறோம் ஸ்பாட் Meditation, ஸ்பாட் கிளீனிங் சொல்லி சொல்லுவோம். உட்காந்து ரெண்டு நிமிஷம் மெடிடேட் பண்ணு. ஓ, இதுதான் நான் முடிவு எடுக்கணும், இதுதான் சாய்ஸஸ், எது சரியான சாய்ஸ்ன்னு எனக்கு கொஞ்சம் புரிய வை. உங்களே கேட்குறீங்க, யாரையும் கேட்கல. உங்களுக்கு அது மெதுவாக ஒரு கிளாரிட்டி வரும், மைண்டு ஃபோக்கஸ் ஆகும். ஓ, இதுதான் இருக்குமோ. டவுட் இருந்தால் திரும்பி மெடிடேட் பண்ணுங்க, திரும்பி கிளீனிங் பண்ணுங்க, திரும்பி ப்ரேயர் பண்ணுங்க. மெதுவாக வரும். Simple tools, effective tools. என்ன ஆகும், நீங்கள் நார்மலாக ஒரு குளத்தில் போய் ஒரு கல்லை போட்டிங்கன்னா அது சாக்கடை மாதிரி ஆகிடும். தெளியணும்னா என்ன பண்ணுவீங்க, கொஞ்ச நேரம் டைம் விடணும். The mud settles down, the still water rises again. அதே மாதிரி குழப்பமான நேரங்களில் முடிவெடுக்காதீர்கள்.
சிந்தனையில் தெளிவு கொண்டனா சுத்திகரிப்புன்னு சொல்லுவோம், தியானம்னு சொல்லுவோம். தொடர்ச்சியாக செய்யும்பொழுது மெதுவாக உங்களுக்கு ஒரு சிந்தனை தெளிவு வரும். அதை கொடுக்கறது தியானத்தோட வேலை. இது ஓகே, முடிச்சுக்கலாமா? டைம் ஆயிடுச்சு. அண்ட் ஃபைனல் யாராவது கேட்குறாங்களா? Last question. கடைசியில் யாரோ முழிச்சுட்டு இருக்காங்க போல இருக்கு. ஏன் லேட்டாக வந்து சீட்டு கிடைக்கல, பேக்கில் போயிட்டாங்க.
Sir, good afternoon sir. My name is Ramila.
இன்னும் குட் குட் மார்னிங் தான், லெவன் ஃபிஃப்டி ஃபைவ் தான் ஆகுது.
சார், ஆக்சுவலாக வந்து இந்த தேர்ட் ஐ வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஸ்டேஜ் போனால் வரும்னு சொல்லுவாங்கல்ல சார். ஆக்சுவலாக அந்த பீனியல் கிளாண்ட் சம்திங், அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
அவங்க வந்து தேர்ட் ஐ ஓப்பனிங் பற்றி கேட்குறாங்க. எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு ஜோக்கு. பொட்டு பெருசாக வச்சுருக்கீங்களே, எதுக்காக லேடிஸ் பொட்டு வச்சுருக்காங்க தெரியுமா? உங்களுக்கு அவங்களுக்கு நடக்கிறது எல்லாம் ரெக்கார்ட் ஆகிடும். எது உங்களுக்கு தேவையில்லையோ தேவையில்லாத நேரத்தில் கரெக்டாக ரீகாலில் வரும். இதுதான் எனக்கு என் ஒய்ஃப் இருக்கிற தேர்ட் ஐ பிரச்சனை. பீனியல் கிளாண்ட் ஓப்பனிங் இதெல்லாம் வந்து நிறைய ரிசர்ச்லாம் பண்ணியிருக்கு. இது தேவையா இல்லையான்ற முடிவு இன்னும் சயின்ஸுக்கு தெளிவாக வரல. மெடிடேஷனுடைய ஒரு பர்பஸ் நான் மேடமோட ரூமில் பேசும்போது கூட முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன். The purpose of meditation, what you seek is something that you have to decide. உங்களுக்கு பவர் வேணுமா, இதன் மூலமாக உலகத்தில் இருக்கக்கூடிய சக்தியெல்லாம் எடுக்கணுமா, அதற்கும் தியானம் பண்ணலாம். இல்லை அதை மீறிய ஒரு விஷயத்தை பற்றி நான் யோசிக்கணுமா, அதையும் நீங்கள் தியானம் பண்ணலாம். சரி, பீனியல் கிளாண்ட் ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, தேர்ட் ஐ ஓப்பன் ஆகுது, என்ன பண்ணுவீங்க? It leads to power. இதை நான் சாதிக்கணும், இதை நான் செய்யணும். தமிழ் இதுக்கு அழகாக ஒரு பழமொழி இருக்குது, கத்தி எடுத்தவன் கத்தியால் சாகும். பஸ்மாசுரன் கதை கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? சிவன் மேலே தியானம் இருந்து அவர் ஒரு வரம் கேட்குறார், யார் தலையை தொட்டாலும் அவர் பஸ்மமாக ஆகணும். அதுக்கு பேர் தான் பஸ்மாசுரன். கடைசியில் சுற்றி அவருக்கே அக்கா வச்சான்னு வச்சுக்கோங்க. இதே மாதிரி எதை நீங்கள் நோக்கி போறீங்களோ அது அப்சல்யூட் ட்ரூத்தை நோக்கி போகும்பொழுது உங்களுக்கு ஒரு பெட்டர் தெளிவு தியானத்தில் கிடைக்கும். லோயர் லெவல்ஸ் ஆஃப் ட்ரூத்துன்னு இருக்குது. அங்கே தான் உங்களுக்கு இந்த மாதிரி பவர், பொசிஷன், உலகத்தை ஆளணும், சூரியனை சந்திரனாக மாற்றணும், சந்திரனை சூரியன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம். தியானத்தினுடைய பொருள் எது என்பதை நீங்கள் முடிவு செய்து அதை நீங்கள் தேடும்போது அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது சரியான தேடுதலா இல்லையான்ற முடிவு நீங்கள் தான் எடுத்தாகணும். ஒரு மாதிரி பதில் கிடைக்குதா? கிடைச்ச மாதிரி இருக்குது, ஈயம் பூசின மாதிரி இருக்குது, பூசாத மாதிரி இருக்குது. Thank you.